Hi Knowledge Web families, welcome back to our channel. நாம் இன்று road safety signs, சாலை பாதுகாப்பு அடையாள குறியீடுகளை பற்றி பார்ப்போமா? stop நில் என்றால் வாகனத்தை உடனே நிறுத்து என்று பொருள். கிவ் வே வழிவிடு என்றால் வாகனத்தின் வேகத்தை குறைத்து வழிவிடு என்று பொருள். புல்லக் கார்ட் புரோஹிபிட்டட் மாட்டு வண்டிக்கு தடை என்றால் இந்த சாலையில் மாட்டு வண்டிகள் செல்ல அனுமதி இல்லை என்று பொருள். நோ என்ட்ரி நுழைய அனுமதி இல்லை என்றால் இப்பகுதியில் அனைத்து வாகனங்களுக்கும் செல்ல தடை என்று பொருள். நோ பார்க்கிங் வாகனங்கள் நிறுத்த தடை என்றால் இப்பகுதியில் வாகனங்களை நிறுத்தி வைக்க அனுமதி இல்லை என்று பொருள். லெஃப்ட் ஹேண்ட் கர்வ் இடது பக்க வளைவு. இந்த குறியீடு சாலையின் முன்னே இடது பக்கத்தில் வளைவு உள்ளது என்பதை குறிக்கின்றது. ரைட் ஹேண்ட் கர்வ் வலது பக்க வளைவு. இந்த குறியீடு சாலையின் முன்னே வலது பக்கத்தில் வளைவு உள்ளது என்பதை குறிக்கின்றது. மேன் அட் ஒர்க் ஆட்கள் வேலை செய்கின்றனர். இந்த குறியீடு சாலையின் செப்பனிடும் பணிகள் நடைபெறுகின்றது, வாகனங்களை கவனமாக ஓட்டி செல்லவும் என்று குறிக்கின்றது. ரைட் ரிவர்ஸ் பெண்ட் வலது ரிவர்ஸ் வளைவு. இந்த குறியீடு வலது புறத்தை நோக்கி ஜிக்ஜாக் திருப்பம் இருக்கிறது, ஓட்டுநர் வேகத்தை குறைத்து பாதுகாப்பாக வாகனத்தை இயக்கவும் என்று குறிக்கின்றது. லெஃப்ட் ரிவர்ஸ் பெண்ட் இடது ரிவர்ஸ் வளைவு. இந்த குறியீடு இடது புறத்தை நோக்கி ஜிக்ஜாக் திருப்பம் இருக்கிறது, ஓட்டுநர் வேகத்தை குறைத்து பாதுகாப்பாக வாகனத்தை இயக்கவும் என்று குறிக்கின்றது. narrow road அஹெட் முன்னே குறுகிய சாலை. இந்த குறியீடு முன்னே இருக்கும் சாலை குறுகலானது, வாகனத்தை பாதுகாப்பாக இயக்கவும் என்று குறிக்கின்றது. பெடஸ்ட்ரியன் கிராசிங் பாதசாரிகள் நடைபாதை. இந்த குறியீடு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது, பாதசாரிகள் சாலையை கடந்து செல்லலாம் என்று குறிக்கின்றது.